இஷாரா செவ்வந்தி விவகாரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ரகசிய உத்தரவின் பேரில் ஒரு மிக ரகசியமான நடவடிக்கை போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு அளுத்கடை நீதிமன்றத்தில் பாதாள குழு உறுப்பினர் கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை போலீஸ் திணைக்களத்துக்குள்ளேயே மிக ரகசியமாக நடைபெற்றது. செவ்வந்தி நேபாளத்தில் இருப்பது உறுதியாகிய போது அவரை கைது செய்ய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகல தேர்வு செய்யப்பட்டார். திட்டம் கசிந்து விடாமல் இருக்க அவர் தன்னை வைரஸ் காய்ச்சல் என காட்டி விடுப்பில் சென்றதாகவும் அதன்பின் ரகசியமாக நேபாளத்திற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்திற்கு சென்ற போதும் அவரது தொலைபேசி இலங்கையிலேயே இயங்குமாறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன் பின்னர் நுட்பமான நடவடிக்கையினால் செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பின்னர் செவ்வந்தி தனது முடியை குறுக்க வெட்டி ஆளடையாளத்தை மாற்றி மத்துகம பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் சென்றுள்ளார். அங்கிருந்து படகில் இந்தியா சென்ற அவர் பின்னர் ரயிலில் நேபாளம் சென்றுள்ளார். அங்கு தலைமறைவாக இருந்த போதே கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம்தான் கெஹல் பத்ர பத்மே என்பவரை அறிந்ததாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். மேலும் பத்மேதான் கணேமுள்ள சஞ்சீவ கொலைக்காக துப்பாக்கிதாரியான சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை அறிமுகப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். பத்மே கூறிய எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்ற உத்தரவுக்கமைய தன்னை பயன்படுத்தியதாகவும் எந்த பணமும் பெறவில்லை என்றும் செவ்வந்தி தெரிவித்துள்ளார். செவ்வந்தி தலைமறைவாக இருந்த காலத்தில் அவருக்கு அடைக்கலம் அளித்த வெலிபென்ன, தொடங்கொட மற்றும் மித்தனிய பகுதிகளில் உள்ள நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மித்தனிய வீட்டில் தங்கியிருந்த பெண் ஹரக்கட்டா கொலை முயற்சியில் தொடர்புடைய காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபன ஊழியரின் மனைவி எனவும் தெரிய வந்துள்ளது. செவ்வந்தி பயன்படுத்தியதாக கூறப்படும் கையடக்க தொலைபேசி கம்பஹா பகுதியில் மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசியிலிருந்து மேலும் முக்கியமான தகவல்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொலைபேசி வழியாக கொலைக்கு தொடர்புடைய பலரின் பெயர்களும் வெளிநாட்டு தொடர்புகளும் அம்பலமாக வாய்ப்புள்ளதாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். இவ்வழக்குகளுக்கான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன மற்றும் கொழும்புக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஷாந்த சில்வாவின் மேற்பார்வையில் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இஷாரா செவ்வந்தி விவகாரம் இலங்கையின் சட்ட அமலாக்க வரலாற்றில் அரிதான நேபாளம் வரை விரிந்த ரகசிய நடவடிக்கையாக மாறியுள்ளது. செவ்வந்தியின் கைது, கெஹல் பத்ர பத்மே தொடர்புகள் மற்றும் புதைக்கப்பட்ட தொலைபேசி மீட்பு அனைத்தும் இணைந்து இந்த வழக்கை மிக சிக்கலான குற்றச்சங்கிலியாக மாற்றியுள்ளன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.